வணக்கம். hastham என்றால் உள்ளங்கை என்று பொருள். 5 நட்சத்திரங்களின் கூட்டமானது நமது கைவிரல்களின் நுனிகளை குறிப்பது போல அமைந்துள்ளன. கன்னி ராசியைச் சேர்ந்த இதன் ராசிநாதன் புதன். நல்ல அறிவு, விடாமுயற்சி, கடுமையான உழைப்பு, அளவு கடந்த தன்னம்பிக்கை இவர்களது குணாதிசயங்கள். பொறுமையாக இருந்து காரியத்தைச் சாதிப்பவர்கள். அடக்கம் அமரருள் உய்க்கும் என்ற வாசகத்துக்கு ஏற்ப பணிந்து நடந்து பெரிய பதவிகளைப் பெறுபவர்கள். அன்பு, காதல், இரக்கம் போன்ற குணச்சிறப்புகள் இவர்களுக்கு உண்டு. மனம் லயிக்காத காரியத்தைச் செய்ய மாட்டார்கள். மனோகாரகனான சந்திரனை அதிபதியாக கொண்டிருக்கும் hastham நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எப்போதும் உற்சாகமாக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீர்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். மற்றவர்கள் மதிக்கும்படியான நிலையில் இருப்பீர்கள். இயற்கையெழில் சூழ்ந்த இடங்களை ரசிப்பதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென்று நினைப்பீர்கள். அடிக்கடி கோபப்படுவீர்கள். வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். அவ்வப்போது ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபடுவீர்கள். தாயின் வார்த்தைகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். எடுத்த காரியத்தில் எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அனைத்தையும் தகர்த்தெறிந்து அதை முடிப்பீர்கள். வேத சாஸ்திரங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். எந்த முக்கியமான விஷயமாக இருந்தாலும் வாழ்க்கைத் துணையை கலந்து ஆலோசித்த பிறகே முடிவெடுப்பீர்கள். வாழ்க்கைத் துணைக்குச் சம உரிமை கொடுப்பீர்கள். நகைச்சுவை உணர்வுடன் பேசுபவராக இருப்பதால் எப்போதும் உங்களைச் சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அனைத்து தரப்பினரிடமும் எந்த பேதமும் இல்லாமல் பழகுவீர்கள். மாற்று மொழி, மாற்று மதத்தினரிடமும் நட்பு உணர்வு கொண்டு பழகுவீர்கள். இசையை ரசிப்பதில் மிகவும் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். எந்த வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் மெல்லிய இசையை கேட்டுக்கொண்டே செய்வதை விரும்புவீர்கள். சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் கொண்ட கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட மாட்டீர்கள். அடிக்கடி சுற்றுலா செல்வதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பீர்கள். தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பீர்கள். மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் இடையூறு செய்ய மாட்டீர்கள். எதிரிகளை முறியடிக்கும் ஆற்றலை பெற்றிருப்பீர்கள். மனதில் சஞ்சலம் ஏற்படும் நேரத்தில் தியானம் செய்வதில் ஈடுபடுவீர்கள். அனைத்து வசதி வாய்ப்புகளையும் பெற்றிருப்பீர்கள்.
தங்கள் செயலால் அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் வசீகர தன்மை கொண்டவர்கள் அஸ்த் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். கணங்களுக்கெல்லாம் அதிபதியான கணபதி, அதாவது விநாயகர் பிறந்த நட்சத்திரம் என்ற பெருமைக்கு உரியது hastham. பு, ஷ், ந ஆகிய எழுத்துக்களை பெயரின் முதல் எழுத்துக்களாக கொண்டவர்களும் அஸ்த் நட்சத்திரத்தின் ஆதிக்கம் கொண்டவர்கள் ஆவர். அஸ்த் நட்சத்திரம் கன்னி ராசியில் இடம்பெற்றுள்ள சந்திரனின் நட்சத்திரம் ஆகும். அதனால் சந்திரனுக்கு உரிய கற்பனை திறனும் புதனுக்கு உரிய சாதுரியமும் இவர்களுக்கு நிறைந்து காணப்படும். அஸ்த் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் ஒருவித வசீகர தன்மையை கொண்டு இருப்பார்கள். மரியாதையும் கௌரவமும் எளிதில் இவர்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனோநிலை இருக்கும். மற்றவர்களை ஏமாற்றும் எண்ணம் இவர்களுக்கு கொஞ்சம் கூட இருக்காது. ஆனால் பிறரால் ஏமாற்றப்பட்டால் அவர்களை பழி வாங்க துடிப்பது உண்டு. எந்தவித ஆதாயமும் பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு ஓடோடி உதவும் குணம் இவர்களுக்கு அதிகம் உண்டு. அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாவதும் உண்டு. இவர்களுடைய வாழ்க்கை ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் மாறி மாறி வரும். ஏதோ ஒரு மறைமுக சாபம் இவர்களை துரத்திக் கொண்டே இருக்கும். எதிரிகளை பழிவாங்க துடிப்பதும் சில நேரங்களில் மன்னிக்கும் குணமும் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கூச்சம் நிறைந்தவர்கள். பெரியோர்களை மதிக்கும் குணம் உண்டு. அதே சமயம் மற்றவர்கள் தங்களை அடிமைப்படுத்துவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். சில நேரங்களில் எந்தவித எதிர்விளைவுகளையும் கவனத்தில் கொள்ளாமல் தமது கருத்தை தைரியமாக சொல்லிவிடுவதால் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் பகையை சம்பாதிக்க நேரும். அஸ்த் நட்சத்திரத்தை பொறுத்தவரை ஆண்களை விட பெண்களுக்கே சிறப்பான பலனை தருவதாக கூறப்படுவதும் உண்டு. அஸ்த் நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் புத்திர தோஷம், தாமதமாக குழந்தை பிறத்தல், உறவில் திருமணம் செய்தவர்கள், இரண்டு திருமணம் முடித்தவர்கள் போன்றவற்றை சொல்லும். அஸ்த் நட்சத்திரத்திற்கு உரிய அதிதேவதை ஸ்ரீ காயத்ரி தேவி, ஆதித்யன் என்றும் கூறப்படுகிறது. பரிகார தெய்வம் பெருமாள். கரூரில் உள்ள கருவூரார் ஜீவ சமாதியையும் வழிபடலாம். உகந்த மலர் வெண்டாமரை. அஸ்த் நட்சத்திரம் கை அல்லது உள்ளங்கை போன்ற வடிவம் கொண்டதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த வடிவத்தை தங்கள் தொழில் மற்றும் வணிகத்திற்கு லோகோவாக பயன்படுத்தலாம். இந்த நட்சத்திரத்திற்கு உரிய விருட்சம் அத்திமரம். எனவே அஸ்த் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அத்தி மரத்திற்கு தண்ணீர் ஊற்றலாம். அஸ்த் நட்சத்திரத்திற்கு உரிய மிருகம் பெண் எருமை, பறவை பருந்து. எனவே இவற்றுக்கு தொந்தரவோ இடையூறோ கொடுக்காமல் இருப்பது நல்லது.
மயிலாடுதுறையை அடுத்த குத்தாலத்திற்கு அருகே உள்ள கோமல் என்ற ஊரில் எழுந்தருளியுள்ள கிருபா கூபாரேஸ்வரர் உடனுறை அன்னபூரணி ஆலயமே அஸ்த நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயமாகும். ஜென்ம நட்சத்திரம் அன்று அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது நன்மையை தரும். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள வாகன தானம் செய்வது நல்லது. இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். hastham ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி செவ்வாய். கல்வியில் அதிக ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். எந்தச் செயலையும் செய்து முடிக்கும் ஆற்றலை பெற்றிருப்பீர்கள். சமாதானத்துக்கு முக்கியத்துவம் தருபவர்களாக இருப்பீர்கள். அதே நேரத்தில் சண்டை என்று வந்துவிட்டால் இரண்டில் ஒன்று பார்த்து விடுவீர்கள். சந்தர்ப்பத்துக்குத் தகுந்தாற்போல் சாமர்த்தியமாக நடந்து கொள்வீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டிருப்பீர்கள். அடிக்கடி ஆன்மீகச் சுற்றுலா செல்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தினரிடம் அளவற்ற பாசம் கொண்டிருப்பீர்கள். உறவினர்களின் நலனுக்காக சளைக்காமல் உழைப்பீர்கள். புதுமையை விரும்புவீர்கள். புதுமையாகச் சிந்திப்பீர்கள். பல துறைகளிலும் அனுபவம் பெற்றிருப்பீர்கள். வசதியான வாழ்க்கை வாழ வேண்டுமென்று நினைப்பீர்கள். அதற்காக கடுமையாக உழைக்கவும் செய்வீர்கள். பிள்ளைகளுக்கு முழு சுதந்திரம் கொடுப்பதுடன் அதை அவர்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள்? hastham இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சுக்கிரன். மற்றவர்களை வசீகரிக்கும் அழகான தோற்றத்துடன் காணப்படுவீர்கள். இரக்க சுபாவம் மிக்கவர்கள். அதிக நண்பர்களை பெற்றிருப்பீர்கள். இல்லையென்று வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். படிப்பிலும் விளையாட்டிலும் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பல தொழில்களிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பீர்கள் என்பதால் வேலை இல்லை என்ற சொல்லுக்கே இடம் தரமாட்டீர்கள். உழைப்புக்கு அஞ்ச மாட்டீர்கள். பெற்றோரை கடைசி வரை அன்புடன் கவனித்துக் கொள்வீர்கள். அதே நேரம் மனைவி பிள்ளைகளிடமும் மிகுந்த அன்பு செலுத்துவீர்கள். அவர்களுடைய விருப்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். புது புது தொழில் நுட்பங்களை கற்றுக்கொள்வதற்காக வெளிநாடுகளுக்குச் சென்று பயிற்சி பெற்று வருவீர்கள். முக்கிய பிரமுகர்களின் நட்பை பெற்றிருப்பீர்கள். தொண்டு நிறுவனங்களில் பங்கேற்று சமூகப் பணிகளில் ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். hastham மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி புதன். hastham மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி மிதுன புதன் என்பதால் மாறுபட்ட கோணத்திலும் சிந்தித்துச் செயல்படுவீர்கள். உங்களுடைய சிந்தனையும் செயலும் மற்றவர்களை வியப்புறச் செய்யும்படி இருக்க வேண்டுமென விரும்புவீர்கள். நண்பர்களின் தராதரத்தை உடனே புரிந்து கொள்வீர்கள். மிகுந்த தேவ பக்தி கொண்டவர்களாக இருப்பீர்கள். குழந்தை பருவத்திலிருந்தே துருதுருவென்று காணப்படுவீர்கள். எப்போதோ நடந்தவற்றைக் கூட மறக்காமல் நினைவில் வைத்திருப்பீர்கள். துரோகம் செய்பவர்களைக் கண்டால் தூர விலகி ஓடுவீர்கள். உடன் பிறந்தவர்களால் உபத்திரவங்களை சந்திப்பவர்களாக இருப்பீர்கள். பூர்வீகச் சொத்துக்களை எந்த நிலையிலும் மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். சமூக நலனுக்காக பாடுபடுவீர்கள். தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் தட்டிக் கேட்க தயங்க மாட்டீர்கள். hastham 4ஆம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சந்திரன். தாயிடம் அதிக அன்பு கொண்டவர்களாக இருப்பீர்கள். தாயின் வார்த்தைகளையே வேத வாக்காக எடுத்துக்கொண்டு செயல்படுவீர்கள். இரக்க சுபாவம் மிக்கவர்களாக காணப்படுவீர்கள். பல விஷயங்களிலும் பரந்த ஞானம் பெற்றிருந்தாலும் அடக்கமாக காணப்படுவீர்கள். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அலட்சியமாக கடந்து விடுவீர்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். சிறு வயதிலிருந்தே கலைகளில், குறிப்பாக இசைக்கலையில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பெரும்பாலும் அந்த துறையிலேயே முன்னேறும் வாய்ப்பைப் பெறுவீர்கள். முக்கிய பிரமுகர்களின் நட்பினை பெற்றிருப்பீர்கள். உள்ளதை உள்ளபடி பேசுபவர்கள் என்பதால் குறைவான ஆனால் உண்மையான நண்பர்களையே பெற்றிருப்பீர்கள். எந்த விஷயத்தையும் மிகவும் நுட்பமாக அணுகுவீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டிருப்பீர்கள். மகான்களை தரிசித்து ஆசிகளைப் பெறுவதுடன் அவர்களுடைய ஆன்மீக பணிகளுக்கு உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். நன்றி, வணக்கம்.